ஆனால் மனுஷகுமாரன் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ? கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, என்றைக்கு உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் நிலைத்திருப்போம். சில சூழ்நிலைகள்லாம் சாதகம் இல்லாமல் வந்து நிற்கும் பொழுதெல்லாம், ஆண்டவரே, இந்த சூழ்நிலைகள் சாதகம் இல்லாமல் இருந்தால் கூட சரிப்பா, நீங்கள் நல்லவருப்பா, வல்லவர், நீர் எனக்கு போதும்பா. மனசில் இது இருக்கணும். எத்தனை பேர் ஆண்டவருக்காக நின்று ஏதோ அவங்க வாழ்க்கையில் நடந்த காரியத்தினால இயேசுவை விட்டு போயிருக்கிறத நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? அதே போல் சிலரை நான் பார்த்துருக்கிறேன், அவர்களை எல்லாம் இழந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருக்காக நின்னதையும் நான் பார்த்துருக்கிறேன். அவங்க விஷயத்தில் தேவன் பொறுமையாக இருக்கிறதையும் நான் பார்த்துருக்கிறேன். அவர்களுக்கு சீக்கிரத்தில் நியாயம் செய்ததையும் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் அவரை நம்பி எனக்கு என்ன கிடைத்ததுன்னு சொல்லி பின்வாங்கி போனாங்க பாருங்க, அவங்க வாழ்க்கையில் நியாயமும் இல்லை, அவர்களாலையும் பொறுமையாக இருக்க முடியல. தேவ பிள்ளைகளே, என் மனதை அதான் சொல்லுவேன், ஆண்டவரே, சாதகம் இல்லாத சூழ்நிலையில் கூட, பாதகம் இல்லாத சூழ்நிலைகளை கூட நீர் எங்களுக்கு போதும்பா.